கடைகளுமே அடைக்கப்பட்டிருக்குது. பெரும்பாலும் மக்களின் நடமாட்டம் குறைஞ்சிருக்குன்றதை நான் பார்க்குறேன்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மன்னார்ல முழு கடைகளை
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்னைக்கு நிற்கிறது மன்னார் நகருக்கு நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், மன்னார் நகரில் வந்து குறிப்பிட்ட நாளாக பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. அந்த என்ன பிரச்சனை, என்னத்துக்காக நடக்குதுன்றதெல்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து ஒரு முழுமையான மன்னாரே வந்து ஸ்தம்பிதமாக இருக்குது. எல்லாமே வந்து பூட்டப்பட்டிருக்குது, கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்குது. இந்த கடைகள் பூட்டப்பட்டதுக்கான நிறைய காரணங்கள் இங்கே சொல்லி நம்மங்களுக்கு அண்மையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அருள் தந்தையை வந்து தாக்கியதாக சொல்லப்படுகிறது. அந்த தாக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கு முழு கதவடைப்பு, இந்த மன்னார் மக்களே இன்றைக்கு வந்து இந்த கதவடைப்பை செய்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்கிறத போல எங்களுக்கு தெரிகிறது. என்ன நடந்திருக்குது, எப்படி இந்த உண்மையான கதவடைப்பு நடக்குதா இல்லையான்றதெல்லாம் நீங்கள் முழுமையாக பாருங்க, காணொலியை ஃபுல்லாக பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மன்னார்ல நிலவர இந்த பதட்டமான சூழ்நிலையில இந்த இராணுவ சோதனை சாவடிகளும் அமைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு முதல் இந்த இராணுவ சோதனை சாவடிகளும் அமைக்கப்படவில்லை.
இந்த முன்பக்கம் பாருங்க, முழு கடைகளுமே அடைக்கப்பட்டிருக்குது. பெரும்பாலும் மக்களின் நடமாட்டம் குறைஞ்சிருக்குன்றதை நான் பார்க்குறேன். இது சரியான முறையில் வந்து மன்னார் நகரண்டா ஒரு எழுச்சியாக இருக்கிற நிறைய மக்கள் நடமாடுற ஒரு இடம். பாருங்க எப்படி கிடக்கு இந்த இடம். அவ்வளோவுக்கு ஸ்தம்பிதமாக இருக்குது இந்த இடமெல்லாம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மன்னார்ல முழு கடைகளை அடைச்சு ஒரு போராட்டமானது முன்னெடுக்கப்படுகிறது.
இப்போ நாங்கள் மன்னார் நகருக்குள்ள நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், மன்னார் நகர் முற்றுமுழுதாக வந்து முடக்கப்பட்டிருக்குது. இது என்ன காரணத்துக்காக முடக்கப்பட்டிருக்கிறதுன்றது நீங்கள் காணொலியை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். கடந்த தினங்களாக சில அசம்பாவித நடவடிக்கைகளும் தன்மைகளும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு தெரியும். இப்போ அண்மையில் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்திருந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அருள் தந்தையை வந்து போலீசார் தாக்கியதாகத்தான் இங்கே கூறப்படுகிறது. அந்த காணொலியிலேயும் அப்படித்தான் பதிவாகி இருக்கிறது. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பிரதேச மக்கள், மன்னார் நகர் பகுதிக்குள்ளே இருக்கிற மக்கள் முழுமையான ஆதரவு வழங்கியிருக்கணும். கடைகள் அடைத்து தனியார் பேருந்துகளும் வந்து பயணிப்பதை வந்து நிறுத்தியிருக்குது. ஆனால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இருக்குன்னு சொல்லினோம். அது மட்டும் இல்லாமல் மன்னாரை வந்து அடையாளப்படுத்துறதுக்காக நாங்கள் ஒரு மிருகங்களை சொல்லுவோம், அதுதான் அந்த கழுதை. இந்த பாருங்க போல நிற்குதாண்டு வீதியோரங்களில் எல்லா இடத்துலையுமே கழுதை நிற்குது. சரி, தொடர்ந்து பார்ப்போம். இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய விடயங்கள் இந்த காணொலிக்கு இருக்குது. தொடர்ந்து பாருங்க.
இதுதான் மக்கள் இந்த கடையடைப்பு போராட்டங்கள் மற்றது மன்னாரே இன்றைய தினம் ஃபுல்லாகவும் முடங்கித்தான் இருக்கு, தமிழ்நாடு இருக்குது. ஏனென்றால் இது போன்று வேறு எந்த ஒரு மத தலைவர்களுக்கும் மத குருமார்களுக்கும் இப்படி நடக்கக்கூடாது என்ற ஒரே ஒரு நோக்கத்தான் அவர்கள் நோக்கமாக இருந்து இதை முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று அருட்தந்தைக்கு நடந்தது நாளைக்கு வேறு ஒரு மதகுருவுக்கு நடக்காது என்று கூற முடியாது. அதற்கு அர்த்தமாகத்தான் இந்த மன்னார் முடக்கமே நடத்த முன்னெடுக்கப்படுகிறது.
இப்ப நாங்க மன்னார் பிரதான நகரத்துக்குள்ள வந்துட்டோம். போலீஸ் நிலையம், அடுத்ததாக பிரதான நிலைய பிரதான இடம் என்று சொல்லப்படுகின்ற இடம். இந்த இடத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம். இங்கதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. வாங்க, இப்படி இந்த ஆர்ப்பாட்டம் இருக்குது, என்ன நடக்க போகுது, யார் யார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு என்ன எதிர்ப்பு வரப்போகுதுன்றதெல்லாம் நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க.
ஓ
கலக்க சொல்லலாம், கலக்க சொல்லலாம்.
மன்னார் மீன் சந்தையை தான் பார்க்கலாம். ஃபுல்லாகவே இல்லையா?
கட் பண்ணு. எல்லாரும் இதை பார்ப்பாங்க.